சிம்மராசி நேயர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எப்படிலாம் இருக்கும்? இதில் ஒன்று நல்லா ஞாபகம் வச்சுங்க. கண்டகச்சனி உங்களுக்கு ரெண்டரை வருஷம் முடிஞ்சு போச்சு, பாதி எக்ஸாம் முடிஞ்சு போச்சு. ஒரு ஐஏஎஸ் ஒரு ஐபிஎஸ்க்கு மட்டும்தான் ரிட்டன் எக்ஸாம், இன்டர்வியூ இத்தனை இருக்கும். இப்போ உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாம் முடிஞ்சு போச்சு, இன்டர்வியூ ஆரம்பம். அஷ்டம சனி உங்களுக்கு ஆரம்பம். உடனே பயந்துடாதீங்க. சார் எனக்கு பகை பெற்ற வீடு சார், அவரே போய் எட்டில் உக்காந்தார்னா கொஞ்சம் உடம்பு பாதிக்கத்தான் செய்யும். வயிறு, நரம்பு, நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள், அது மட்டும் இல்லை நம்பிக்கை துரோகங்கள், கூட இருக்கிறவங்களாலேயே உங்களுக்கு பிரச்சனைகள், இவங்களெல்லாம் நம்ம நம்பணுமே, அதுதான் சனீஸ்வரர். வாழ்க்கையை உங்களுக்கு வந்து அனுபவத்தினால கற்றுக் கொடுத்துருவார். பணம்னா என்ன, அன்புனா என்ன, பாசம்னா என்ன, குடும்பம்னா என்ன, மனைவினா என்ன, மக்கள்னா என்ன, பணத்தோட அருமை, பசியோட அருமை, இது அத்தனையுமே கொடுத்துருவாங்க. ஆனால் இதுக்கு அப்புறம் உங்களுக்கு கிடைக்க போகிறது சார், அப்புறம் கிடைக்கிறத விடுங்க சார், இந்த ரெண்டரை வருஷம் எனக்கு எப்படி இருக்கும் அதை சொல்லுங்கள், அதுக்கப்புறம் நான் வந்து நல்லா தான் இருக்கேன். அனுபவம் தான் வாழ்க்கை. ஒரு ஐபிஎஸ்க்கு வந்து அந்த இன்டர்வியூவில் முடிஞ்ச உடனே எவ்வளவு சந்தோஷம். இதை சந்தோஷமாக நீங்கள் எதிர்கொள்ளுங்க சார். ரெண்டாவது சிம்ம ராசிக்காரர், இதுக்கெல்லாம் நீங்கள் பயப்படுறாளா? இந்த சலசலப்புக்கெல்லாம் நீங்கள் அஞ்ச மாட்டீங்க. கூட இருக்கிற நண்பர்கள் உறவினர்களோட அளவோடு வச்சுங்க. நல்லா இருக்கீங்களா, நல்லா இருக்கீங்கன்னு வச்சுங்க. புதிய முயற்சிகள் வேண்டாம். நேரத்துக்கு சாப்பிடுங்க, நேரத்துக்கு தூங்குங்க, தேவையில்லாத சிந்தனையை விடுங்க. கேஸ் ட்ரபிள், அல்சர், ஏன்னா தூக்கம் இல்லைன்னு வச்சுங்களேன், அதனாலேயே சில பிரச்சனைகள் வரும். உடல் ஆரோக்கியமாக வச்சுங்க, மன நிம்மதியாக வச்சுங்க. புதிய புதிய சிந்தனைகள் வருதுன்னா குறித்து வச்சுங்க. இந்த அஷ்டம சனிக்கு பிறகு நம்ம அதை செய்யலாம். ஒரு சில நேரத்தில் சில பிரிவுகள் ரொம்ப நல்லா இருக்கும். வெளி மாநிலம் போகிறேன் சார், வெளிநாடு போகிறேன் சார் அப்படின்னா குடும்பத்தை விட்டு நீங்கள் தூரம் போனாலும் அது ஒரு சுகமான தண்டனை தானே. வெளிநாட்டில் நீங்கள் போகிறீங்க, பணம் சம்பாதிக்கிறீங்க, ஆனால் உங்கள் உறவெல்லாம் விட்டுட்டு அங்கே இருக்கீங்கல்ல, அந்த தண்டனையை நீங்கள் ஏற்றுங்க. குடும்பத்தார் சுகமாக இருப்பாங்க. தண்டனை உங்களுக்கு, சுகம் உங்கள் குடும்பத்துக்கு. வேறு என்னங்க, வாழ்க்கையில் சந்தோஷம்தான் முக்கியம். ஞாபகம் வச்சுங்க. வாழ்க வளமுடன். All the best.
மேலும் இது போன்ற சிறப்பான நிகழ்ச்சிகளை காண இப்போவே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.